ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு மாயா ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தங்குறாங்க. அதே மாதிரி தனாவும் கதிரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து அவங்க ரூமில் வந்து மொதல் முறையாக வந்து தனியாக ஜானகி இல்லாமல் வந்து கட்டில் அப்படியே பார்த்துட்டு வந்து மனசில் வந்து வருத்தத்தோடு இருக்காங்க. என்ன ஜானகி, என் முடிவை இத்தனை வருஷம் நீ வந்து ஏற்றுக்கிட்ட, கடைசியில் வந்து இப்போ நான் என் வேண்டான்னு நினைக்கிற லெவலுக்கு இப்படி ஒரு முடிவை வந்து கடைசி நேரத்தில் என்னை தள்ளி விட்டுட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க. ஜானகி வந்து ஹாலில் படுத்துட்டு வந்து அப்படியே வந்து பாயை விரிச்சிட்டு அங்கே தூங்கிட்டு கவலையோடு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரகுராமும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து மாயா வந்து சீனுவோட ரூமுக்கு வந்து வராங்க. வந்தோடனே தான் வந்து பார்க்குறாங்க, சீனு வந்து இப்படி திரும்பி பார்க்குறாங்க மாயாவை. அப்படி சரி கட்டிலில் உட்காரலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு செகண்ட் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து சீனு பேசினது எல்லாத்தையும் கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சீனு கிட்ட வந்து மாயா வந்து பேசலான்ட்டு வராங்க. மாயா, தயவு செஞ்சு என்கிட்ட நீ வந்து பேசாத, உன் மேலே வந்து நான் மதிப்பு மரியாதை காதலோட வந்து குடும்பத்துக்காக எவ்வளோ தூரம் போராடுறேன்னு நான் நினச்சி எவ்வளோக்கெவ்வளோ உன் மேலே ஆசைப்பட்டு காதலிச்சேனோ அந்த முடிவே வந்து தப்பு. நான் உன்னை காதலிச்சிருக்கவே கூடாது, உன்னை பார்த்துருக்கவே கூடாதுங்கிற லெவலுக்கு நான் உன் மேலே வந்து வெறுப்போடு இருக்கேன். நான் உன்னை வந்து என் அத்தை சொன்ன ஒரே வார்த்தைக்காக தான் வந்து சரின்னு நான் பஞ்சாயத்தில் சொன்னேன் தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அதே மாதிரி பார்த்தா தனா வந்து அப்படியே ரூமில் வந்து படுத்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கதிர் வராங்க. கதிர் வந்தப்போ வந்து கதிரை நினச்சி வந்து கோவத்தில் வந்து சட்டையை பிடிக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் வந்து உன் வாழ்க்கையில் வந்து உன் கூட சேர்ந்து வாழ்வேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, கனவுல கூட நினைக்காத, நீ வந்து என் வாழ்க்கையை வந்து தட்டி பறிச்சுட்டு என் அம்மா மூலமாக வந்து என்னை வந்து உன்னை பஞ்சாயத்தில் ஏற்றுக்க வச்சுட்டா நான் உன் கூட சேர்ந்து வாழ்ந்துருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியான்னு சட்டையை பிடிச்சி நீ எந்த அளவுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கணும் என் கூட நினச்சியோ அது கனவுல கூட நடக்காமல் உன்னை வந்து தடுத்து நிப்பாட்டி உன்னை வந்து கஷ்டப்படுத்தி ஏன்டா வந்து என் கழுத்தில் தாலி கட்டணும்னு நான் சொல்ல வைக்கிறேன், நீயே வந்து தனா வேண்டாம் அப்படின்னு உன்னை வீட்டை விட்டு போக வைக்கல, என் பேர் தனா கிடையாது, முதல்ல இந்த ரூமில் இருக்காத வெளில போடா அப்படின்னு சொல்லி கதிரை வந்து வெளியில் துரத்திடுறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து சீனு பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டு இவன் பக்கத்தில் வந்து தூங்குனா சரியாக வராது இந்த ரூமில், சரி முதல்ல நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா மா மொட்டை மாடிக்கு வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு மாயா மாடிக்கு ஏறுறாங்க. அப்போ தான் தெரியுது கதிர் ஏற்கனவே வந்து மாடியில் வந்து தனா பேசினது எல்லாத்தையும் கேட்டுட்டு வருத்தத்தோடு வந்து நின்றுட்டு இருக்காங்க. மாயா வந்து வராங்க. என்னாச்சு கதிர் அப்படின்னா, ஆமாம் நான் எவ்வளோ சொன்னாலும் வந்து புரியலை, எனக்கு என்ன நிலமையோ உனக்கும் அதே தானே எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து உண்மை தெரியாதுல்ல, அது தெரிய வர்றப்ப எல்லா பிரச்சனையும் சுமூகமாக தீர்வாயிடும். இப்போ பாரு ஏற்கனவே பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிருக்காங்க, அதை நினச்சாதான் எனக்கு இன்னும் பெரிய கவலையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எக்காரணம் கொண்டு இந்த உண்மையை வந்து ரகுராமுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு மாயா சொல்கிறா. அதோட ப்ரோமோ முடியுது வேற லெவலில்.